சித்த மருத்துவம் மூலியமா வந்து மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஹெர்பல்ல.
ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஆங்கில மருத்துவமும் கலப்பு கிடையாது. எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா விதைகள், வேர்கள் இது மூலியமா மட்டும்தான் தீர்வு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே பிரான்ச்சஸ் இருக்கு. ஸோ நாங்க தமிழ்நாடு இல்ல வேற ஸ்டேட்ல இருக்கோம் அப்படின்னா அதுக்கும் கவலை இல்லை. டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா கேம்ப் விசிட் போறாரு, எப்போ உங்க ஏரியாவுக்கு வருவாரு நீங்க கால் பண்ணி கேட்டுட்டு டாக்டர் ஒரு முறை நேர்ல சந்திச்சீங்கன்னா போதும். எல்லாமே ஹெர்பல் முறையில தயாரிக்கப்பட்ட மருந்துகள் மூலியமாவே வந்து தீர்வு சொல்றாங்க. கை நாடியை பிடித்து பார்த்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு உங்களுக்கான சொல்யூஷன் சொல்றாங்க. So Arunachaleswara herbal care private limited அப்படிங்கிற ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க வந்தா மட்டும் போதும், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. செக்ஷுவல் சம்பந்தமா மட்டும்தான் நீங்க வந்து தீர்வு சொல்றீங்கன்னா அப்படின்னு கிடையாது. ஸோ உங்களுக்கு இருக்க ஏற்படுற எல்லா பிரச்சனைகளுக்குமே, ஸோ உடல் வலியா இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், பெண்களுக்கு ஏற்படுற பாதிப்பு இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே சொல்யூஷன் நம்ம அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன பண்ணீங்கன்னா டாக்டருக்கு ஒரே ஒரு கால் பண்ணா மட்டும் போதும். கீழே உள்ள நம்பருக்கு ஒரே ஒரு கால் பண்ணீங்க அப்படின்னா டாக்டர் உங்க ஏரியால எப்போ விசிட் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கான பிரச்சனையை நீங்க தேர்வு கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லாவே டாக்டர் வந்து விசிட் பண்றாரு. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரீஸ்க்கும் வந்துட்டு இருக்காரு. ஸோ உங்க கண்ட்ரீஸ்க்கு வராரு வருவாரு அப்படிங்கிறத கேள்விப்பட்டுட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை மட்டும் வந்து பாருங்க, உங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இல்ல எனக்கு இப்பவே தீர்வு வேணும், நான் வெளிநாட்டுல இருக்கேன், என்னால டாக்டர் கிட்ட வந்து நேர்ல பார்க்க முடியாது அப்படின்னா ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கான மெடிசன் உங்க வீடு தேடி வந்துடும். ஸோ வந்து கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் நம்மளோட அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்த நிகழ்ச்சியில இதே மாதிரி ஒரு சூப்பரான காலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.